அனைவருக்கும் வணக்கம். RSS ஆதரவுடன் செயல்படக்கூடிய மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய அரசு கடந்த 21/11/2025 அன்று தொழிலாளர் வர்க்கத்தினர் போராடி பெற்ற பல சலுகைகள், சட்ட பலன்கள், உரிமைகளை பறித்து அவர்களை நிர்கதியாக மாற்றக்கூடிய வகையில் 4 தொகுப்புகளையும் வெளியிட்டு அன்றைக்கு தொழிலாளி வர்க்கமே ஒரு கருப்பு நாளாக கடைபிடிக்கக்கூடிய நாளாக அது அமைந்துள்ளதை நாம் பார்க்கின்றோம். கடந்த 21/11/2025 என்பது இந்திய நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கத்துக்கு ஒரு கருப்பு நாளாக அமைகிறது. ஏனென்று சொன்னால், தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற பல உரிமைகளை, பல சட்ட பலன்களை அது நீர்த்து போகின்ற வகையில் ஏறத்தாழ 29 சட்டங்கள் ஆங்கிலேயர் காலத்திலிருந்து மா. சிங்காரவேலர், ப. ஜீவானந்தம், அதே போன்று VP Chintan அவர்கள், பி. ராமமூர்த்தி அவர்கள் போன்ற பல்வேறு தலைவர்கள் போராடி பெற்ற அந்த உரிமைகளை, பலன்களை இன்றைக்கு நீர்த்து போகின்ற வகையில், பறிக்கின்ற வகையில், ரத்து செய்கின்ற வகையில் 4 தொகுப்புகளையாக மாற்றப்பட்டு இன்றைக்கு தொழிலாளர்களுடைய உரிமைகளை பறித்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக இதை பெரும் முதலாளிகள் அனைவருமே, ஊடகங்கள் அனைவருமே, அது பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி அல்லது தொலைக்காட்சி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, இந்த அறிவிப்புகளை ஏதோ ஒரு பெரிய சீர்திருத்தம் என்கின்ற வகையிலே அறிவித்து முதல் பக்கத்தில் மோடியுடைய படத்துடன் பல்வேறு விதமான சலுகைகள் தருகிறமாறு பல விஷயங்களை அவர்கள் குறிப்பிட்டு வருகிறார்கள். அதாவது குறிப்பாக அனைவருக்குமே ஒரு சமூக பாதுகாப்பு. இந்தியாவில் ஏறத்தாழ 63 கோடி தொழிலாளர்கள் வேலை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டில் பொருளாதாரத்தை ஊக்குவிக்கின்ற வகையில் அவர்கள் செல்வத்தை உருவாக்கின்ற வகையில் அவர்களுடைய பணிகள் என்பது இருக்கிறது. அந்த தொழிலாளர்களுக்கு எவ்வித சமூக பாதுகாப்பும் இல்லாமல் இன்றைக்கு இந்த சமூக சோஷியல் செக்யூரிட்டி கோட் என்று சொல்லக்கூடிய சமூக பாதுகாப்பு தொகுப்பு என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஏற்கனவே பெற்றிருந்த சலுகைகள், சம வேலைக்கு சம ஊதியம், அதே போன்று குறைந்தபட்ச ஊதியம், இவை அனைத்துமே அந்த 29 சட்டங்கள் இருக்கிறது, அனைத்துமே போராடி பெற்ற உரிமைகள் அவை அனைத்துமே இன்றைக்கு அது நீர்த்து போகின்ற வகையில், அதை மறுக்கின்ற வகையில், ரத்து செய்கின்ற வகையில் இந்த தொகுப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை அமுல்படுத்த இருக்கிறார்கள். 21/11 அமுல்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு பல்வேறு விதமான ஊடகங்கள் அதை அறிவித்து வருகின்றன. இவையெல்லாம் தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிராக ஏற்கனவே பெற்று வந்த உரிமைகளை பறிப்பதற்கு போன்று இருக்கக்கூடிய விஷயமாக நாம் பார்க்கின்றோம். ஒரு 15 சட்டங்கள், பாரம்பரியமான சட்டங்கள், பாரம்பரியமான தொழிலுக்கான சட்டங்கள், அந்த தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கான சட்டங்கள், சுரங்கத்திலே போய் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், மழை என்றும் வெயில் என்றும் பாராமல் தேயிலை தோட்டங்களில், காப்பி தோட்டங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், பீடி சுற்றக்கூடிய, பீடியை உருவாக்கக்கூடிய பீடி சுற்றக்கூடிய தொழிலாளர்கள், போட்டோ ஜெர்னலிஸ்டினுடைய பத்திரிகையாளருடைய சட்டங்கள், அதே போன்று மருந்து விற்பனை பிரதிகளின் சட்டங்கள், அதே போன்று பல்வேறு பாரம்பரியமான சட்டங்களை இன்றைக்கு அவையெல்லாம் ரத்து செய்கின்ற வகையில், அவர்கள் ஏற்கனவே பெற்று வந்த உரிமைகளால் ரத்து செய்கின்ற வகையில் அவை அனைத்துமே ஆக்குபேஷனல் சேஃப்டி அசார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய சேஃப்டி கண்டிஷன் சொல்லக்கூடிய அந்த தொகுப்பிலே அவர்கள் அதை மாற்றிவிட்டு ஏற்கனவே பெற்று வந்த சலுகைகள் அனைத்துமே மறுதளிக்கின்ற வகையில் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு தொழில் பிரச்சனை, ஒரு தொழிலாளருக்கும் தொழிலுக்கும் முதலாளிக்கும் பிரச்சனை ஏற்படுகிற பொழுது அதை ஒரு ஆய்வாளர் சென்று பதிவு செய்து அதை ஆய்வு செய்து அதனுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான முயற்சிகள் என்பது கடந்த சட்டங்களில் உண்டு. ஆனால் இன்றைக்கு மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த சட்டத்தில் ஆய்வாளர் என்கின்ற அந்த பெயரை எடுத்துவிட்டு அதாவது இன்ஸ்பெக்டர் அண்ட் ஃபெசிலிட்டேட்டர், அதாவது ஃபெசிலிட்டேட்டர் என்பது ஃபெசிலிட்டேட் பண்ணக்கூடிய வகையில் வசதி செய்து கொள்ளக்கூடியவர். அப்போது அந்த வசதி செய்து கொள்ளக்கூடியவர் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்க முடியாது. யாருக்கு வசதியாக இருப்பார் என்று சொன்னால் முதலாளிகளுக்கு, அது நிர்வாகத்தினுடைய நிர்வாகத்தினருக்குத்தான் வசதி செய்து கொடுப்பவர்களாக இருப்பார்களே ஒழிய தொழிலாளர்களுக்கான ஆய்வாளரோ அல்லது தொழிலாளர்களுக்கான வசதி செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார் என்பது தான் நம்முடைய இந்த தொகுப்பினுடைய மிக முக்கியமான ஒரு அத்தியாயம். இந்த புதிய சட்ட தொகுப்பில் ஒரு புதிய தொழில் முறையை அறிவிக்கிறார்கள். ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய குறிப்பிட்ட கால வேலை. ஏற்கனவே இருந்த ட்ரெய்னீஸு, அதே போன்று அப்ரண்டிஸ், டெம்பரரி ஒர்க்கர்ஸ், கான்ட்ராக்ட் லேபர்ஸ், இது போன்ற பெர்மனன்ட் லேபர்ஸ் போன்ற இது போன்ற நடைமுறைகளை அகற்றிவிட்டு புதியதாக ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய புதிய நடைமுறையை, வேலை முறையை அறிவிக்கிறார்கள். அந்த வேலை முறை என்பது ஒரு நிரந்தரமற்ற வேலை முறை. ஏற்கனவே நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை கடந்த 10-15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கின்ற வகையில் ஒரு செக்யூர்டு லைஃப் என்று சொல்லக்கூடிய செக்யூர்டு இன்கம், அதே போன்று செக்யூர்டு வேலை என்று சொல்லக்கூடிய அந்த வேலைத்தன்மையை இன்றைக்கு மாற்றிவிட்டு ஒரு இன்செக்யூர்ட், பாதுகாப்பற்ற ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை அமுல்படுத்தி, அதுவும் என்ன சொல்கிறாங்க, அது ஒரு வருடத்திற்கு மிக ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு வேலை என்பது நிச்சயம். ஏற்கனவே பல பத்தாண்டுகளாக வேலை புரிந்து வரக்கூடிய அந்த தொழிலாளர்களை இனி ஒரு ஆண்டுக்கு உனக்கு வேலை என்பது நிச்சயம். அந்த வேலைக்கு ஏற்ப என்ன அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால், மிக கொடூரமாக உங்களுக்கு கிராஜுவிட்டி இருக்கிறது. கிராஜுவிட்டி என்ன பணிக்கொடை என்பது உங்களுக்கு ஒரு பழைய சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், 5 ஆண்டுகள் வேலை செய்தால்தான் உங்களுக்கு பணிக்கொடை சட்டம் ஆண்டுக்கு 15 நாட்கள் என்று 5 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 60 60 60 75 நாட்களுக்கான அந்த ஊதியம் கிடைக்கும் என்கின்ற ஒரு சட்டம் என்பது இருக்கிறது, ஏற்கனவே இருக்கிறது. இதை ஒரு ஆண்டுக்காக மாற்றிவிட்டு அவர்களுக்கான அந்த ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கும் ஒரு ஆண்டுக்கு உங்களுக்கு வந்து வேலை என்பது உண்டு. அந்த வேலை நீங்கள் விடுகிற பொழுது உங்களுக்கு 15 நாட்கள் சம்பளம் என்பது கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு தொழிலாளி ஒரு 20,000 ரூபாய்க்கு வேலை செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அவருக்கு ஒரு ஆண்டு வேலை, ஒரு ஆண்டு வேலை செய்துவிட்டு பிறகு வெளியே செல்கிறார் என்று சொன்னால், வெளியேற்றப்படுகிறார் என்று சொன்னால், அல்லது தானாகவே வெளியேறுகிறார் என்று சொன்னால், அவருக்கு ஒரு மாத 15 நாட்கள் சம்பளம் என்பது ஒரு 10,000 ரூபாய் தான் அவருக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற வகையில், அதாவது இந்த மோடி அவர்கள் தங்களுடைய RSSனுடைய அந்த ஒரு அந்த கொள்கையை அமல்படுத்துகிற வகையில் அந்த தொழிலாளர்களை மட்டுமல்லாமல் குறிப்பாக மக்கள் அனைவரும் ஒரு பதட்டமான சூழலில் வைத்துக் கொள்கின்ற வகையில் தொழிலாளர்களை, இந்திய நாட்டுடைய தொழிலாளர் வர்க்கத்தை ஒரு பதட்டமான சூழலில் வைக்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த ஒரு தொழிலாளர்களுக்கு வேலை நிச்சயமற்ற ஒரு தன்மை ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட கால வேலையை இன்றைக்கு அறிமுகப்படுத்தி முதலாளிகள் தனக்கு தேவை என்றால் வைத்துக்கொள்வது, தேவையில்லை என்று சொன்னால் அல்லது தொழிலாளி அதற்கான அதை தன் உரிமை கேட்டாலோ அல்லது நிர்வாகத்துக்கு எதிராக ஏதாவது பேசினாலோ அவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலை நீக்கம் செய்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய பணியை தான் செய்யக்கூடிய பணி இந்த தொகுப்புகள் என்பது செய்யும் என்பதையும் நாங்கள் கடுமையாக வந்து முன்வைக்கின்றோம். இது வந்து மிக மிக மோசமான ஒரு தொகுப்புகள், 4 தொகுப்புகளும் மிக மோசமானது. முதலாளிகளுக்கு கட்டுப்பாடற்ற வகையில் சுரண்டலை ஏற்படுத்தி வழிவகை செய்யக்கூடிய ஒரு தொகுப்பாக நாம் பார்க்கின்றோம். பீடி சுற்றுற தொழிலாளர்கள், அதே போன்று தோட்டத் தொழிலாளர்கள், சினிமா துறையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், பத்திரிகையாளர்கள், அதே பல இந்த பாரம்பரியமான மிக்க தொழிலில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அறவே பாதுகாப்பின்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஏற்பாடு தான் இந்த தொகுப்புகள் செய்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு பலவிதமான பத்திரிகைகள், ஊடகங்கள், இது வந்து ஒரு சீர்திருத்தம். மோடியினுடைய மூன்றாவது ஆட்சியில் இருக்கிற பொழுது ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி தருகிறார்கள். மக்கள் தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக பல்வேறு விதமான சலுகைகள் ஏற்படுத்தி தருகிறார்கள். நம்முடைய மோடி அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், அதே போன்று இரவு நேரத்தில் பணிகள் செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது ஏதோ பெண்களுக்கு ஒரு பெரிய விடுதலை, ஒரு புரட்சிகரமான தன்மையை உருவாக்கக்கூடிய வகையில் அறிவிப்பாக அறிவித்திருக்கிறார். இது உண்மையிலேயே இது பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஏற்கனவே சம வேலைக்கு சம ஊதியம் என்பது சட்டம் இருக்கிறது. ஸோ உச்சநீதிமன்றமும் சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பும் இருக்கிறது. இருக்கின்ற ஏற்கனவே இருந்த சட்டத்தை அமல்படுத்த விடாமல் செய்தது இந்த அரசு. இந்த அரசும் தொழிலாளர் துறையும் அதற்கான முயற்சி எடுக்காமல் இன்றைக்கு பெண்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் தரப்போகிறோம். அதே போன்று பெண்களுக்கு ஒரு இரவு நேரங்களில் பாதுகாப்பு ஏற்படுத்தப்படுகிறது. கடந்த காலங்களில் பார்க்கிற பொழுது அது சம வேலைக்கு சம ஊதியம் என்பது முறையே இல்லை. அரசு துறைகள் அல்லது மத்திய பொதுத்துறை, அரசு பொதுத்துறைகள் மட்டும்தான் சம வேலைக்கு சம ஊதியமே ஒழிய மற்ற தனியார் துறையில் பணி செய்யக்கூடிய அல்லது பாரம்பரியமான துறைகள் பணி செய்யக்கூடிய எந்த பெண் தொழிலாளர்களுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பது அறவே இல்லை என்பதுதான் கடந்த வரலாறு என்பது சொல்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பீடி சுற்ற தொழிலாளர்களுக்கு ஆண்களுக்கு ஒரு கூலி, பெண்களுக்கு ஒரு கூலி என்பதை தருகிறார்கள். சட்டம் இருந்தும் அந்த சட்டத்தை அமல்படுத்த மறுக்கிறார்கள். அதே போன்று தோட்டத் தொழிலாளர்களுக்கு ஆண்களுக்கு 465 ரூபாய் ஒரு நாளைக்கு, ஒரு ஆண் தொழிலாளருக்கு 465 ரூபாய் கொடுத்து விட்டு பெண் தொழிலாளருக்கு 300 ரூபாய், 325 ரூபாய் என்பதுதான் இன்றைக்கும் கொடுத்து வழங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கும் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று குறைந்த அறிவிக்கிறார்கள் தினமணியிலும் மற்ற இதுலேயும் மற்ற பேப்பர் மற்ற நாளிதழ் என்ன அறிவிக்கிறார்கள், 24,000 ரூபாய் என்பது குறைந்தபட்சமாக நாம் அறிவிக்க இருக்கின்றோம், வழங்கப்படும் என்று சொல்கிறார். ஏற்கனவே அனைத்தும் CITU உள்ளிட்ட அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் 26,000 ரூபாய் என்பது வழங்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இது ஏதோ தொழிற்சங்கங்கள் தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்காக அல்ல. இது ஒரு சயின்டிஃபிக், ஒரு விஞ்ஞானபூர்வமான, ஏற்கனவே அக்ராய்டு ஃபார்முலா என்று அகில இந்திய தொழிலாளர் மாநாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட, பரிந்துரைக்கப்பட்ட ஒரு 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 ஃபார்முலா, சூத்திரம் அது அக்ராய்டு ஃபார்முலா. அதே போல் ராப்டகாஸ் பிரெட்டில் ஏற்பட்ட அந்த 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 வழக்கில் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏறத்தாழ ஒரு 26,000 ரூபாய் இன்றைக்கு வழங்க வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. அதை வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக போராடி வரக்கூடிய சூழல் என்பது இன்றைக்கு இருக்கிறது. அதையெல்லாம் மறுத்துவிட்டு இந்த அரசு என்பது தான் ஏதோ 24,000 கொடுக்கப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய விஷயம் என்பது முற்றிலுமான ஒரு ஏமாற்று வேலை. அது மிகப்பெரிய ஃப்ராட் என்று தான் நாம் அதை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஊடகங்கள் மூலம் தான் ஒரு பெரிய தொழிலாளர் மத்தியில் தன்னை ஒரு ஒரு அந்த ஒரு மாய ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி தன்னுடைய ஒரு பிம்பத்தை உருவாக்கி தான் தான் இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு விஸ்வகுருவாக நான் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லக்கூடியது என்பது அவர் விஸ்வகுரு அல்ல. அவர் இந்த நாட்டினுடைய தொழிலாளர் வர்க்கத்தை சீர்குலைக்கின்ற வகையிலே தான் இந்த திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க RSS தலைமையிலான ஒரு ஏற்கனவே அக்டோபர் 11 அன்றைக்கு ஒரு டிராஃப்ட் பாலிசி என்று சொல்லக்கூடிய ஒரு வரைவு தொழிலாளர் கொள்கையை அறிவித்திருக்கிறார். அந்த வரைவு கொள்கையில் முழுக்க முழுக்க பெண்களுக்கு விரோதமான, தொழிலாளருக்கு விரோதமான கொள்கைகளைத்தான் அறிவித்திருக்கிறார். அதாவது அதற்கு பேர் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஷரம் சக்தி நீதி என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையை அறிவித்திருக்கிறார். அதில் முழுக்க முழுக்க தொழிலாளருக்கு விரோதமானது. ஒரு கூட்டு பேர உரிமை, ILO சொல்லக்கூடிய சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் சொல்லக்கூடிய தொழிற்சங்க உரிமை, அதே போன்று கூட்டு பேர உரிமை, தொழிற்சங்க அமைக்கின்ற உரிமை, அவையெல்லாம் இன்றைக்கு நீர்த்து போகின்ற வகையில் இந்த சட்டங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது கண்டிப்பாக தொழிலாளர் வர்க்கம் அதை முறியடிக்கும். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த பாஜகவினுடைய மோடியினுடைய கொள்கையான கூட்டாட்சி தத்துவத்தை, ஃபெடரலிசம் என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தை தகர்ப்பதற்கான இந்த முயற்சிகள்லாம் எடுத்து வருகிறது. இதில் குறிப்பாக ஏறத்தாழ 63 கோடி தொழிலாளர்களுடைய வாழ்வை பறிக்கக்கூடிய, தன்னுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது ஒரு சீர்குலைவு சட்டம்தான். இது ஒரு சீர்திருத்த சட்டம் அல்ல. இது முழுக்க முழுக்க தொழிலாளி வர்க்கம் எதிர்க்கக்கூடிய ஒரு போர் என்கின்ற வகையில் இது ஒரு வர்க்கப்போர், முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கான வர்க்கப்போராக இது மாற்றப்பட்டிருக்கிறது. அது தொடர்ச்சியான அந்த போர் என்பது தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.